அனைவருக்கும் வணக்கம். நினைத்த காரியம் வெற்றி பெற என்ன செய்வது? அதற்கான எளிய மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக நினைத்ததை அடைய முடியுமா என்று பல நபர்களுக்கு சந்தேகம் இருக்கும். மனிதன் நினைத்த அனைத்தையும் அடைய முடியாது. நமது நினைவுகளுக்கு அதிபதி மூளை. பொதுவாக அனைவருக்கும் ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறாமல் மூளையில் இருக்கும். அதை நிறைவேற்ற பல முயற்சிகள் எடுத்திருப்பீர்கள். ஆனால் பல தடைகளால் நிறைவேறாமல் இருக்கும். அந்த தடைகளை அகற்றி காரியங்களை நிறைவேற்றதான் இந்த மந்திரம் பயன்படும். மற்றபடி நீங்கள் வெறுமன வாயால் நினைத்து நடைபெறும் என்று நினைத்தால் அது நடைபெறாது. அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். இனி அதற்கான வழிமுறைகளை பார்ப்போம். முதலில் உடலுக்கு நீராடி கொள்ளுங்கள். அதன் பிறகு பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். சாணத்தால் பிள்ளையார் பீடம் பிடித்து அதில் அருகம்புல் சொருகி வையுங்கள். சாணம் கிடைக்கவில்லை என்றால் பிள்ளையார் போட்டோ வைத்து வழிபடலாம். பிள்ளையார் படத்திற்கு அருகம்புல் மாலையிட வேண்டும். விளக்கு திரி பற்ற வைக்க வேண்டும். மற்ற விளக்குகள் பூஜை அறையில் எரிய வேண்டாம். ஒரு விளக்கு திரி எரிந்தால் போதும். பின்னர் நெய்வேத்திய பொருளாக பழம் வைத்து அதில் ஊதுபத்தியை கொளுத்தி வையுங்கள். அதன் பிறகு திரையில் தெரியும் இந்த சக்கரத்தை ஒரு பெரிய தாம்பலத்தட்டில் விபூதியை நிரப்பி வரைந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு திரையில் தெரியும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஓத வேண்டும். முழு மனதோடு உபசரித்தால் மட்டுமே உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இந்த பூஜையை தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் செய்து வாருங்கள். உங்கள் காரியங்களுக்கு தடையாக வரும் தடைகளை அகற்றி நினைத்த காரியத்தை வெற்றி பெறலாம். பொதுவாக இந்த சக்கரத்தை செப்பு தகட்டில் வரைந்து தாயத்தில் அடைத்து கையில் அணிந்து கொள்ளலாம். நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. இதுதான் சித்தர்களின் வாக்கு. நீங்கள் முழு மனதோடு கடவுளை உபசரித்தால் உங்களுக்கு மந்திரமே தேவையில்லை. எந்த காரியம் செய்தாலும் நம்பிக்கையோடு செய்தால் அனைத்தும் வெற்றியாகும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.